வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான 3 பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த 3 யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த 3 அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில 5 ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. அடுத்த பாதியில 7 ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய 4 முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பண வரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் 13ல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் 14ஆம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் துலாம் ராசி உட்பட 5 ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாதம் நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவியை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டத்திலேயே ஒரு சில கிரகங்கள் துணையா இல்லாததால, தடைகள் ஏற்படுத்தியதால நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் கூட வறண்ட பாலைவனம் போல பணம் இல்லாம, நிம்மதி இல்லாம, ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் ஜாக்பாட்டுக்கு இணையான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோல நம்ம முக்கியமா 8 விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போறோம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசத்துல குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் முதல்ல கிளியர் ஆகுங்க. உங்களுடைய மனசுக்கு தேவையான நிம்மதி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு தீரும். வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைந்து பொருளாதாரம், நிதி நிலைமை, பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கஷ்டத்தை நீங்க உங்களுடைய வீட்டுல, உங்களுடைய பெற்றோர்கிட்ட, உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கூட நீங்க ஷேர் பண்ணிருக்க மாட்டீங்க. அதனாலேயே ஏகப்பட்ட மன அழுத்தம் இருந்திருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறது, டென்ஷன் ஆகுறது அப்படின்னு இருந்திருக்கலாம். ஒரு சிலர் இதனாலேயே தனிமையா இருந்திருப்பாங்க. மனசு எப்பயுமே ஒரு குழப்பமாவே இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். வயசுல மூத்தவர்களிடம் இருந்து, நண்பர்களிடம் இருந்து, உங்களுடைய ஹையர் அபிஷியல், உங்களுடைய சீனியர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாங்களோ, வேலை செய்யற இடத்துலயே உங்களுக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துல உங்க மேல பொறாமைப்பட்டா இருக்கலாம், இல்ல நீங்க பேசின வார்த்தையை தப்பா புரிஞ்சுக்கிட்டா இருக்கலாம், உங்களை விட்டு விலகி இருப்பாங்க, உங்ககிட்ட பேசாம இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாமே இப்போ உங்ககிட்ட பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்றீங்க, ஒரு ப்ராஜெக்டை உங்க கையில எடுக்கிறதுக்காக ட்ரை பண்றீங்க, அதை சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறதுக்காக ஒரு விஷயம் கிடைச்சா உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அப்பேற்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் உங்களை வந்து சேருங்க. படிக்கிற பசங்க ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல நீங்க காம்படிஷன் போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை இந்த மாசம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். காதல்ல இருக்கிறவங்களுக்கு காதல்ல பிரச்சனை இருக்கு, கிட்ட இருப்பின் முட்டை பகை அப்படின்ற மாதிரி பேசினாலே பிரச்சனை வருது, என்ன பண்றதுன்னு தெரியல, இதை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போறதா அப்படின்னு நிறைய பேர் ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. டெஃபினட்டா உங்களுடைய எண்ணம் ஈடேறும். காதல் திருமணத்துல போய் முடியறதுக்கு இந்த மாசம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. ஏன்னாக்கா குரு பகவான் உங்களுக்கு துணையா இருக்காரு. காதல்ல இருந்து அது திருமணம் வரைக்கும் போயிட்டு, திருமணத்திலிருந்து குழந்தை பிறகிறது வரைக்கும் போயிட்டு குழந்தைகளும் நல்லா வளரும் ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த மாசம், இந்த செப்டம்பர் மாசம் உங்களுடைய ராசிக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு அதிகமா பேசினாலே பிரச்சனை, காதலா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும், அதை நீங்க பேசியே கிளியர் பண்ணிக்கலாம். உட்காந்து பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆகாம பேசுங்க, அதுவே போதும். முக்கியமா உங்களுடைய கோல் சாரங்கள் இந்த மாசத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ராசி கட்டம் கிளீனா எந்த ஒரு பாவ கிரகங்களும் இல்லாம அட்டகாசமா இருக்குங்க. இதுவே உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த மாசத்துல அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில இருந்து 4வது இடத்துல சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. அந்த இடத்துல இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுப்பாரு.
இதுக்கு முன்னாடிலாம் ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் அதை நீங்க ஈஸியா முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. உங்க கூடவே அசுரன், ராட்சசன், ராகு பகவான் துணையா இருக்கிறதால ராட்சச பலம் உங்களுக்கு இருக்கும். 10 பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை நீங்க ஒரு ஆளாவே முடிக்கும் தெம்பும் சக்தியும் உங்களுக்கு இருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். உடனே நான் வந்து ஒரு 100 கிலோ தூக்குவேன், 10 பேர் சேர்ந்தாங்க அப்படின்னாக்கா மொத்தம் 1000 கிலோ. 1000 கிலோ தூக்க முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த பவர், சக்தி உங்களுக்கு இருக்கும். தொழிற்காரகன், ஆயுட்காரகன், கர்மக்காரகன் சனி பகவான் இருக்கும் இடம் ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன், அந்த இடத்துல அவர் இருக்கிறது உங்களுடைய வேலைகளை கதகச்சிதமா முடிப்பாரு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இருக்கிற 12 ராசிகள்லயே துலாம் ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு நல்ல காலகட்டமா தாங்க இனிமே இருக்க போகுது. உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா அந்த விஷயம் சரியாகும். கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய வாய்ப்புகள் இருக்கு. கடன் தொல்லைகள் அகலும், எதிரிகள் தொல்லை நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுக்கு நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரகம் இந்த மாசத்துல குரு பகவான். அவர்தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் என்று அழைக்கக்கூடிய ஜூபிட்டர் பிளானட் வியாழன் கிரகம் குரு பகவான். அவர் 9ல இருக்கிறது பொதுவாகவே சொல்லுவாங்கல்ல, அவனுக்கு என்னடா 9ல குரு தூள் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு 9ல குருன்னு சொல்லிட்டு நிறைய படம் கூட வந்திருக்கு, நான் ரீசெண்டா கேள்விப்பட்டேன். அப்பேற்பட்ட 9வது இடத்துல குரு பகவான் இருக்கிறது உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு சிறப்புங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க பாசிட்டிவா நினைங்க. ஏன்னா எப்பெல்லாம் குரு பகவான் 9வது இடத்துல இருக்காரோ அப்பெல்லாம் உங்க ஜாதகத்துல ஏதாவது பிழை இருக்கு, பிரச்சனை இருக்கு, தோஷம் இருக்கு அப்படின்னா கூட அனைத்து தோஷங்களையும் அடித்து துரத்தும் சக்தியை குரு பகவான் பெற்று இருக்காரு. அவர் 9ல இருக்கும் பொழுது எந்த ஒரு கிரகங்களின் பாச்சாவும் பலிக்காது. அதனால தைரியமா, சந்தோஷமா, ஜாலியா இருங்க. வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல என்னதான் சிக்கல்கள் வந்தாலும் அதை பக்காவா நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க. மெடிசன் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா, கேர்ஃபுல்லா இருங்க. முக்கியமா துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதாலேயே இதுவரைக்கும் உங்களுக்கு திருமணம் நடக்கல, 30 வயசு 35 வயசு ஆயிடுச்சு, 40 வயசு கூட ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் திருமணம் நடந்துகிட்டு இருக்கு. நல்லா இருக்கு காலகட்டம். ட்ரை பண்ணி பாருங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு கரெக்டான மாசம். வீட்டுக்கு இந்த பூமி பூஜை போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மாசத்துல நீங்க செய்யறதுக்கு, இல்ல ஒரு வீடை வாங்க போறீங்க அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்குலாம் இந்த மாசம் உகந்த மாசம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேரு இந்த ராசியில வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்ணிருப்பாங்க, அதுக்காக பைசா கட்டி இருக்கிறாங்க, கட்டின பணம் திரும்பி வரல, ஃபாரினுக்கும் போக முடியல, விசால பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. வெளிநாட்டு பயணம் சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசத்துல 13ஆம் தேதியில செவ்வாய் பகவான் உங்களுடைய வீட்டுக்கு வந்துருவாரு. அவர் தான் நிலக்காரகன், பூமிக்காரகன்.
அதனாலேயே உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சாதகமா இருக்கும். அதனாலதான் வீடு நீங்க வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க அப்படின்னு நான் சொன்னேன். 14ஆம் தேதி புதன் பகவான் உச்சமடைந்து 12ஆம் வீட்டுல இருப்பாரு. அதே 14ஆம் தேதி சுக்கிர பகவான் கேது பகவானோட அவருடைய வீட்டுக்கு போறாரு. அடுத்தது சூரிய பகவான் கேது பகவான் கிட்ட இருந்து விலகி 17ஆம் தேதி புதன் பகவானோட இணையறாரு. இது எல்லாமே உங்களுடைய ராசிக்கு இன்னும் சொல்ல போனாக்கா புரட்டாசி மாசத்துல நல்ல விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சி இழுத்த கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதே முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த மாசத்து மிடில் நடக்க போகுது. அது இது நாள் வரைக்கும் நீங்க என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒண்ணு ஒன்னா உங்களுக்கு கொடுக்கும். படிப்பா இருக்கட்டும், அறிவா இருக்கட்டும், திறமையா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றமா இருக்கட்டும், பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், பண புழக்கமா இருக்கட்டும், ஒரு ப்ரொமோஷன் வாங்குறதா இருக்கட்டும், இன்கிரிமெண்ட் வாங்குறதா இருக்கட்டும், எக்ஸ்ட்ராவா ஒரு பிசினஸ், அடிஷ்னலா ஒரு பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை சம்பாதிப்பதற்கு உகந்த காலகட்டமா இது இருக்கு. முக்கியமா இந்த மாசத்துல கேது பகவான் கூட சுக்கிர பகவான் போறதால சில நேரம் காலையில நீங்க நான் பயங்கரமா சாதிக்க பிறந்தவன்டா, எதா இருந்தாலும் சரி அடிச்சு தூக்கி துவம்சம் பண்ணிடலாம், கூட பாத்துக்கலாம், எந்த வேலையா இருந்தாலும் சரி நான் அந்த இடத்துல கில்லி அப்படின்னு சொன்னவங்களாம் கூட ஈவினிங் வரும்போது, சாயந்தரம் வரும்போது என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, ஏகப்பட்ட ஃபெயிலியரா பார்த்துட்டோம், மனசுக்கு ஒரு நிம்மதியே இல்லையே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரக்தியோட செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லாம கொஞ்சம் டவுனா ஃபீல் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி கேது பகவான் உடைய பிடியில போயிட்டு இந்த மாத இறுதியில மாட்டிக்கிறாரு. இந்த இடத்துல குரு பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறதால நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் பாசிட்டிவா நினைக்கிறது மட்டும்தாங்க. எனக்கு இது கிடைக்கும், அதுக்கு நான் இதை பண்ணுவேன், என்கிட்ட கடின உழைப்பு இருக்கு, கடவுளுடைய நம்பிக்கை இருக்கு, நான் ஜெயிக்க பிறந்தவன் ஜெயிச்சே தீருவேன் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டீங்கனாலே போதுங்க. முக்கியமா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு வர போறாருன்னு நான் சொன்னேன். ஜென்மத்துல ராசியில செவ்வாய் பகவான் இருக்கும்போது உனக்கு தேவையான தைரியத்தை நான் தரேன், எதுக்குமே கலங்காத, இறங்கி வேலையை செய் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் பகவான் உங்களை உசுப்பேத்தி விடுவாருங்க. பொதுவா சொல்லுவாங்க, உசுப்பேத்தி விடுறவங்க கிட்ட கம்முன்னு இருந்த வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்ட்டு. ஆனா இந்த இடத்துல செவ்வாய் பகவான் கிட்ட அவர் கொடுக்குற அந்த ஸ்பீடால நீங்களும் ஸ்பீட் ஆவீங்க, உங்களுடைய ப்ராக்ரஸ் அப்படியே உயர்ந்துகிட்டே போகும், வெற்றி பாதை கிளீனா தெரியும் உங்க கண்ணுக்கு முன்னாடி. எதை செஞ்சா எது கிடைக்கும், யாரை பிடிச்சா என்ன நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றபடி நீங்க நடப்பீங்க, வாழ்க்கையில ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதன் பகவான் 12வது வீட்டுல உச்சம் அடைஞ்சு அவருடைய புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார். முக்கியமா அவர் உங்களுடைய ராசிக்கு நண்பன் அப்படின்னு சொல்லலாம். அதனால இதுவரைக்கும் உங்ககிட்ட இல்லாத அளவுக்கு ஒரு துணிச்சல், ஒரு புத்திசாலித்தனம், ஒரு டேலண்ட், ஐடியாஸ் அருவி மாதிரி கொட்டுறது.
எல்லா ஐடியாஸும் சூப்பரா இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க வேலை விஷயமா தொழில் விஷயமா ஒரு இடத்துக்கு டிராவல் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயம் கூட ஃபுல்ஃபில் ஆயிருக்காது, பூர்த்தி ஆயிருக்காது. அதனால உங்களுக்கு லாபம் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இனிமே நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னா அதுல வெற்றி கட்டாயம் உண்டுங்க. பக்கவா பிளான் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் போட்டுக்கோங்க. இந்த டைம்ல நான் வருவேன், இங்க இருப்பேன், உங்களை நான் பாக்குறேன், இதுதான் என்னுடைய ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இதுதான் என்னுடைய சொல்யூஷன், ஆக்ஷன் பிளான், இதை இப்படி பண்ணா சக்சஸ் இவ்வளவு ரேட் இருக்கு அப்படின்றத பக்கவா பிளான் பண்ணி சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னாலே கட்டாயம் வெற்றி தாங்க உங்களுடைய டிராவல், உங்களுடைய மீட்டிங் எல்லாமே. ஏன்னா அதற்கேற்ற அறிவை புத்திய புதன் பகவான் கொடுப்பாரு, பண புழக்கத்தை குரு பகவான் கொடுப்பாரு, உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை செவ்வாய் பகவானும் சேர்ந்தே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பண்ணுங்க. உங்களுக்கு ராசியான தேதிகள் அப்படின்னு பார்த்தா ஏகப்பட்டது இருக்குங்க. அதனால எந்த தேதிகள்ல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தாக்கா 2, 3, 6, 15, 17, 19, 26. முக்கியமா துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா 6 மற்றும் இதன் கூட்டு எண்கள். இது தவிர 4, 5 ஆகிய எண்களும் உங்களுக்கு சுபம், நன்மை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தா இந்த மாசத்துல உங்களுக்கு பர்பிள், பிங்க், நீலம் ஆகிய நிறங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. அதிர்ஷ்ட கல் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா வைரக்கல். இதை வெள்ளி அல்லது தங்க மோதிரத்தில் பதித்து அதனை உபயோகப்படுத்த உங்களுடைய சுக்கிர பகவான் பக்காவா ஆக்டிவேட் ஆவார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா நீங்க வியாழக்கிழமைகள்ல உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கிட்டு சிவபெருமான் கோயில்ல இந்த மோதிரத்தை அணிந்து வர நீங்கள் வேண்டிய எல்லாமே நடக்க ஒரு அதிர்ஷ்ட பொக்கிஷமாக இந்த கல் உங்க கூட இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.